வணக்கம். இன்னைக்கு நாம நித்யானந்தாவோட ஒரு பேச்சிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்து அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா, இந்த ஆதாரம் ஒரு யூடியூப் வீடியோ.
ஆமா, அதோட மைய கருத்தே ரொம்ப சுவாரஸ்யமானது. நாம யாருன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அது நம்மளோட உலகத்தையே எப்படி உருவாக்குதுங்கிறது தான். இந்த ஆதாரம் முன்வைக்கிற முதல் கேள்வியே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க வெறும் உடம்பு இல்ல, ஒரு குவாண்டம் சக்தின்னு ஒருத்தர் உங்ககிட்ட சொன்னா அது உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தும்? வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
நிச்சயமா. இது ஏதோ தத்துவ வகுப்பு மாதிரி இல்லாம நம்மளோட ஒவ்வொரு நாள் காலையிலயும் நாம செய்யற ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிக்குது. அந்த ஒரு சின்ன மாற்றம் நம்ம மொத்த யதார்த்தத்தையே மாத்த முடியும்னு இது சொல்லுது.
ஆமா, எல்லாரும் செய்யற அந்த ஒரு விஷயம், காலையில கண் முழிச்சதும் நேரா போன் எடுத்து பார்க்கறது.
ஆமா.
இத பத்தி அந்த பேச்சு ரொம்ப தீவிரமா சில விஷயங்களை சொல்லுது இல்லையா?
ஆமா, ரொம்பவே தீவிரமா. காலையில எழுந்து முதல் 1.5 மணி நேரம், அத முதல் முகூர்த்தம்னு சொல்றாங்க.
முதல் முகூர்த்தம்.
ஆமா, அந்த நேரத்துல உலகத்தோட எந்த தொடர்பும் இல்லாம இருக்கணும்னு இது வலியுறுத்துது. நியூஸ், சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் மெசேஜ்னு எதுவுமே பார்க்க கூடாது.
ஒரு நிமிஷம், ஏன் இந்த முதல் 90 நிமிஷம் அவ்வளோ முக்கியம்? மத்த நேரத்துல பார்க்கறதுக்கும் காலையில பார்க்கறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
நல்ல கேள்வி. ஏன்னா அந்த நேரத்துல தான் உங்களோட அதிர்வெண்ணே, அதாவது உங்க நாள் முழுக்க நீங்க எந்த உணர்ச்சி நிலையில இயங்க போறீங்கங்கறத நீங்களே தீர்மானிக்கிறீங்க.
ஓ, ஒரு ரேடியோவை டியூன் பண்ற மாதிரி சொல்றீங்களா?
கரெக்ட், அதேதான். நீங்க பயம்ங்கிற ஸ்டேஷனை வச்சா நாள் முழுக்க பயமான பாட்டு தான் கேக்கும். சந்தோஷங்கிற ஸ்டேஷனை வச்சா
சந்தோஷமான பாட்டு கேட்கும்.
ஆமா, காலையிலேயே டென்ஷனான நியூஸ பார்த்தா உங்க நாள் முழுக்க அந்த டென்ஷன் அதிர்வெண்ல தான் இயங்கும்னு இது வாதிடுது.
ஓ, அப்போ நாம காலையில எதை உணர்றோமோ அதுதான் நம்ம உலகத்துல பிரதிபலிக்குதுன்னு சொல்றீங்க. அந்த ஜெகமாயை எனும் கண்ணாடிங்கிற உதாரணம் இதுக்கு தானா?
ஆமா,
கண்ணாடியில தெரியிற தன்னோட பிம்பத்தை பார்த்து ஒரு புலி சண்டை போடுற மாதிரி.
அதேதான். அந்த கண்ணாடி தான் நம்ம யதார்த்தம். புலியோட வாயில ஏற்கனவே இறைச்சி துண்டு இருக்கு. ஆனா அது கண்ணாடியில தெரியிற இன்னொரு புலிகிட்ட இருந்து அதை பறிக்க சண்டை போடுது. நாமளும் அப்படிதான். காலையில கோவத்தோடயோ கவலையோடயோ ஆரம்பிச்சா நம்ம உலகமும் நமக்கு கோபத்தையும் கவலையும் தூண்டுகிற மாதிரி சம்பவங்களையே காட்டும்.
அப்ப இது ஒரு பழக்கம் மாதிரி ஆயிடுது.
சொல்ல போனா இது ஒரு அடிமைத்தனம்னு அந்த ஆதாரம் சொல்லுது. நாக்கு காரசாரமான சாப்பாட்டுக்கு அடிமையாகிற மாதிரி நம்ம மனசு இந்த உணர்ச்சி கொந்தளிப்புகளுக்கு அடிமையாகி அதையே வெளியில தேடிக்கிட்டு இருக்கு.
இங்கதான் விஷயம் ரொம்ப ஆழமாகுது. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் பத்தின பேச்சு இல்ல.
இல்லவே இல்ல.
நாம யாருங்கிற நம்மளோட அடிப்படை புரிதலையே கேள்வி கேக்குது. இதுல குறை சத்தியம், நிறை சத்தியம்னு ரெண்டு விதமான உண்மைகளை பத்தி பேசுறாங்க.
ஆமா, குறை சத்தியம்னா நாம கோடிக்கணக்கான பருப்பொருட்களோட ஒரு தொகுப்பு, அதாவது ஒரு பிசிக்கல் பாடின்னு நினைச்சுக்கிறது.
சரி.
இது சமூகம் நம்ம மேல திணிச்ச ஒரு ரொம்ப குறுகிய பார்வை.
இந்த எண்ணம் நம்மளோட சாத்தியக்கூறுகளை ரொம்பவே கட்டுப்படுத்துது.
குறை சத்தியம்ங்கிறது நாம ஒரு கம்ப்யூட்டர்ல இருக்கிற ஹார்ட்வேர்னு நினைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு பெட்டி, அவ்வளவுதான்.
ஆமா.
அப்போ நிறை சத்தியம்ங்கிறது நாம அந்த ஹார்ட்வேர் இல்ல, அதுல ஓடுற சாஃப்ட்வேர். எதை வேணாலும் இன்ஸ்டால் பண்ணலாம், எதை வேணாலும் மாத்தலாம்னு சொல்ற மாதிரி இருக்கா?
அருமையான ஒப்பீடு, கரெக்டா சொன்னீங்க. நிறை சத்தியம்ங்கிறது நீங்க ஒரு கல் இல்ல, நீங்க ஒரு அலைன்னு சொல்ற மாதிரி தான்.
ஓ.
கல்ல நகர்த்துறது கஷ்டம், அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு. ஆனா ஒரு அலை அதோட வடிவத்தை, வேகத்தை, ஏன் அது மோதுற கரைய கூட மாத்த முடியும். நாம திடப்பொருள் இல்ல, அப்படி ஒரு மாறும் தன்மை கொண்ட கோடிக்கணக்கான குவாண்டம் புலங்களின் தொகுப்புங்கிறது தான் அதோட கருத்து.
இதுக்கு அறிவியல் ரீதியாவும் ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. ஓர் அணு 99.9999% வெற்றிடமா இருக்கு.
ஆமா.
அது ஒரு திடப்பொருள் இல்ல, ஒரு ஆற்றல் புலம்னு சொல்றாங்க. இது ஔவையாரோட அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டிங்கிற வரியோட இணைச்சு பேசுறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
நிச்சயமா. அது வெறும் கவிதை இல்ல, ஒரு குவாண்டம் யதார்த்தம்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா. இதோட தாக்கம் ரொம்ப பெருசு. நீங்க ஒரு குவாண்டம் புலம், ஒரு ஆற்றல் அலைன்னு உணர்ந்துட்டா உங்களை எப்படி வேணாலும் நீங்களே வடிவமைச்சுக்கலாம். அருணகிரிநாதர் சொல்ற முருகனோட 6 முகம்ங்கிறது நம்மளோட 6 வெவ்வேறு பரிமாணங்களை குறிக்குதுன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
ஓ, 6 முகங்கள்னா 6 கேரக்டர்ஸ் மாதிரி.
ஆமா. நமக்கு ஒரு முகம்தான் இருக்குன்னு நினைக்கிறது குறை சத்தியம். ஆனா உண்மையில நமக்கு 6 முகங்கள் இருக்கு, நாம பல பரிமாணங்கள் கொண்டவங்கன்னு உணர்றது நிறை சத்தியம்னு அது சொல்லுது.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, நான் ஒரு குவாண்டம் புலம்னு காலையில நினைக்கிறதுனால எனக்கு டிராஃபிக்ல கோவம் வராம இருக்குமா? இந்த தத்துவத்தை அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி கொண்டு வருதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுதா?
சொல்லுது. அங்கதான் விஷயத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறோம்.
சரி.
இத விளக்குறதுக்கு ஜீவன், ஜகத், ஈஸ்வரன் ஒரு 3 அங்கங்கள் கொண்ட கட்டமைப்பை முன்வைக்கிறாங்க.
ஜீவன், ஜகத், ஈஸ்வரன்.
ஆமா. ஜீவன்னா தனிப்பட்ட நாம, ஜகத்துனா இந்த உலகம், ஈஸ்வரன்னா இறைவன்.
ஓகே, இது எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையோட இணையுது?
நாம என்ன பண்றோம்னா, நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்கிற விஷயங்களை, அதாவது நம்ம பலவீனங்களை ஜகத் மேல, அதாவது இந்த உலகம் மேல சுமத்துறோம்.
உதாரணத்துக்கு?
எனக்கு சந்தோஷம் இல்ல, ஏன்னா உலகம் சரியில்லை. எனக்கு வெற்றி கிடைக்கல, ஏன்னா எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கலன்னு சொல்றோம். இதுதான் அந்த புலி கதை.
ஓ, தன்னோட வாயில இருக்கிற இறைச்சிய மறந்துட்டு.
ஆமா, கண்ணாடியில இருக்கிற பிம்பத்துக்கிட்ட சண்டை போடுறது மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற சக்திய மறந்துட்டு உலகத்துக்கிட்ட போராடுறோம்.
சரி, அப்போ ஈஸ்வரன்?
நம்ம கிட்டயும் இல்ல, இந்த உலகத்துக்கிட்டயும் இல்லன்னு நாம நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் எல்லா சக்திகளையும் ஒன்னா சேர்த்து அதை ஈஸ்வரன் மேல சுமத்துறோம். இதுதான் இஷ்ட தெய்வம்ங்கிற கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ நாம கடவுள்னு சொல்றது நம்மளோட பலவீனங்களோட மறு உருவம் தானா?
ஒரு வகையில ஆமா.
நம்மகிட்ட என்னவெல்லாம் இல்லையோ அதோட மொத்த உருவம்தான் கடவுள்னு இந்த ஆதாரம் சொல்லுதா?
ஆமா, ஒரு வகையில அப்படிதான் விளக்குது. உங்ககிட்ட என்ன குறை இருக்கோ அதோட நிறைவான வடிவமா தான் உங்க கடவுளை நீங்க பாப்பீங்க.
புரியுது.
உதாரணத்துக்கு அருணகிரிநாதர் முருகனை பாடும்போது தனக்கிருந்த எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபட்ட ஒரு வடிவமா முருகனை பாக்குறார்.
சரி.
அதாவது ஜீவனான அவர் எதிலிருந்து விடுபட நினைக்கிறாரோ அந்த விடுபட்ட வடிவமா ஈஸ்வரனை பாக்குறார். அதனாலதான் உங்க இஷ்ட தெய்வத்தை நீங்க உண்மையா தேடினாலே உங்களோட முழுமைய, அதாவது பரம்பொருளை அடைஞ்சிரலான்னு சொல்லப்படுது.
அப்போ எந்த கடவுள் பெரியவர்னு சண்டை போடுறதுல அர்த்தமே இல்லைன்னு இது சொல்லுது.
ஆமா, ஏன்னா ஒவ்வொருத்தரோட கடவுளும் அவங்களோட தேடலோட பிரதிபலிப்பு.
இந்த சண்டைகளால தான் மேற்கத்திய நாடுகள்ல ஆன்மீக தேடலே அழிஞ்சு போச்சுன்னு ஒரு கருத்து இது முன்வைக்குது. ஒரு சின்ன காலை பழக்கத்தை பத்தி பேசி ஆரம்பிச்சோம். ஆனா பாருங்க, இப்போ குவாண்டம் இயற்பியல், கடவுள் தத்துவம்னு எங்கேயோ வந்துட்டோம்.
ஆமா,
ஆனா இந்த ஆதாரம் ரொம்ப அழகா எல்லாத்தையும் மறுபடியும் அந்த 90 நிமிஷத்துக்கே கொண்டு வந்து இணைக்குது இல்லையா?
கரெக்ட். கடைசியில இது எல்லாமே நம்ம மனசோட செயல்பாட்டுக்கு தான் வருது. மனம்னா என்னன்னு கேட்டா, சமூகம் நமக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளோட தொகுப்பு தான் மனம்னு இது வரையறுக்குது.
என்ன
இதுல ஒரு வரி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
சொல்லுங்க.
நீங்கள் வாழ்வதில்லை, நினைவுகளை நினைவு கூறுகிறீர்கள். You are not living, you are remembering rememberings.
Wow! அதாவது நாம ஒவ்வொரு நாளும் புதுசா வாழாம நேத்து நடந்ததோட நினைவுகளையும் சமூகம் நம்ம மனசுல பதிய வச்ச எண்ணங்களையும் மறுபடியும் மறுபடியும் ஓட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
அப்போ அந்த முதல் 1.5 மணி நேரத்தை நமக்காக ஒதுக்குறதுங்கிறது சமூகத்தோட இந்த மூளைச்சலவையிலிருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி.
மிகச்சரியா. அந்த நேரத்துல சமூகம் திணிச்ச குறை சத்தியம்ங்கிற எண்ணத்துக்கு பதிலா நாம ஒரு எல்லையற்ற ஆற்றல் புலம்ங்கிற நிறை சத்தியத்தை நமக்குள்ள நிலைநிறுத்திக்கணும்.
சரி சரி.
அதனாலதான் உண்மையான செல்வந்தர் யாருன்னா பணக்காரர் இல்ல, அந்த முதல் 1.5 மணி நேரத்தை யாருடைய குறுக்கீடும் இல்லாம தனக்காக சுதந்திரமா வச்சிருக்கிறவர் தான்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இதுக்காக வேலையை மாத்தவோ வாழ்க்கை முறையை மாத்தவோ கூட தயங்கக்கூடாதுன்னு சொல்றது கொஞ்சம் தீவிரமா இல்லையா?
ஆமா
குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறது மாதிரியான மிடில் கிளாஸ் கட்டாயங்கள் கூட இதுக்கு ஒரு தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு தீவிரமான நிலைப்பாடுதான். ஆனா அது அந்த நேரத்தோட முக்கியத்துவத்தை எவ்வளவு ஆழமா இது பாக்குதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். உங்களோட யதார்த்தத்தையே வடிவமைக்கிற திறவுகோல் அந்த 90 நிமிஷத்துல இருக்குன்னா அதுக்காக எந்த தியாகமும் செய்யலாங்கிறது அதோட வாதம்.
அப்போ இந்த ஆதாரத்தின் மையச் செய்தி இதுதான்னு சொல்லலாமா? நீங்க யாருங்கிறத சமூகம் சொல்லி கொடுத்திருக்கு. ஆனா நீங்க யாருங்கிறத ஒவ்வொரு நாள் காலையிலயும் நீங்களே முடிவு செய்யலாம்.
ஆமாம்,
அந்த முதல் 90 நிமிஷம் சமூகத்தோட கதைக்குள்ள திரும்ப நுழையறதுக்கு பதிலா உங்க சொந்த கதையை எழுதுறதுக்கான நேரம்.
இதை விட அழகா சொல்ல முடியாது. அந்த நேரத்துல வெளி உலகத்திலிருந்து வர தாக்கங்களை நிறுத்துறதன் மூலமா நீங்க உங்களோட உள் உலகத்தை கட்டமைக்கிறீங்க.
உங்க உள்நிலை தான் நீங்க அனுபவிக்க போற வெளி உலகத்தையே உருவாக்குதுங்கிற கருத்தை இத ஆழமா முன்வைக்குது.
இதுல எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம், ருத்ரனோட அழித்தல் தொழில் மாதிரி பழங்கால கருத்துக்களை Creative Destruction மாதிரி நவீன பொருளாதார கருத்துக்களோட இணைக்கிறது தான்.
ஆமா. ஆமா ஆமா.
ருத்ரனோட அழித்தலுங்கிறது வெறும் நாசம் இல்ல, அது பழைய பயனற்ற அமைப்புகளை அழிச்சு புதுசா ஒன்ன உருவாக்குறதுக்கான ஒரு வழிங்கிறாங்க.
ஆமா, ஜோசப் ஷம்பீட்டர்ங்கிற பொருளாதார நிபுணர் கொண்டு வந்த கருத்தது. ஒரு புது தொழில்நுட்பம் வரும்போது அது பழைய தொழில்நுட்பத்தை அழிச்சிட்டு தான் வளரும்.
சரி.
அதுபோல நாம நம்மளோட பழைய வரம்புக்குட்பட்ட எண்ணங்களை, அந்த குறை சத்தியத்தை அழிச்சாதான் புதுசான எல்லையற்ற நிறை சத்தியத்தை உருவாக்க முடியும்.
அப்போ அந்த அழித்தல்ங்கிறது ஒரு படைப்புச் செயல்.
கரெக்ட், ஒரு கிரியேட்டிவ் ப்ராசஸ்.
ஆக இந்த முழு உரையாடலும் உங்களை ஒரு முக்கியமான சிந்தனையோட விட்டுட்டு போகுது. உங்க மனசுங்கிறது மத்தவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளோட ஒரு எதிரொலி அறை மாதிரி தான் இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா.
இப்போ யோசிச்சு பாருங்க, உங்க மனசுல ஓடுற ஒவ்வொரு எண்ணமும் உங்களுக்கு கத்துக் கொடுத்த விஷயங்களோட ரீப்ளே மட்டும்தான் என்றால், ஒரு குவாண்டம் புலமாகிய உங்களிடமிருந்து எந்த சமூக தாக்கமும் இல்லாம உண்மையா தனித்துவமா வர்ற ஒரு முதல் எண்ணம் அது எப்படி இருக்கும்?